ஆனந்த வாழ்வு தரும் ஆனைமுகன் விரதம். ஞாலம் போற்றும் வாழ்வு அமைய வேழமுகத்தானை விரதமிருந்து வழிபட உகந்த மாதமாக ஆவணி மாதம் விளங்குகிறது. மற்ற மாதங்களில் வரும் சதுர்த்தியை நாம் சதுர்த்தி என்று மட்டுமே சொல்கிறோம். ஆனால் ஆவணி மாதம் வரும் சதுர்த்தியை மட்டும் விநாயக சதுர்த்தி என்று அழைக்கிறோம். அன்றைய தினம் அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று அருகம்புல் மாலையிட்டு கணபதியை வழிபட்டால் பெருகும் பொன்னை அள்ளி பெருமையுடன் நமக்களிப்பார். இந்த ஆண்டுக்கான விநாயக சதுர்த்தி திருநாள் ஆவணி மாதம் 22ஆம் தேதி 7/9/2024 சனிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் பிள்ளையாரை வழிபட்டால் எல்லா பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எங்கே எப்போது கூப்பிட்டாலும் கும்பிட்டாலும் காட்சி தருபவர் பிள்ளையார். மஞ்சள் பொடியிலும் காட்சி தருவார், மாட்டு சாணத்திலும் காட்சி தருவார். வீட்டிலும் வழிபாடு செய்யலாம், விக்கிரகம் வைத்திருக்கும் ஆலயத்திற்கு சென்றும் வழிபடலாம். சதுரம் என்றால் 4 பக்கங்களும் பூர்த்தியாகிய அமைப்பாகும். எனவே வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாக நாம் சதுர்த்தி விரதம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினம் அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் போன்றவற்றை விநாயகருக்கு படைத்து வழிபட வேண்டும். அவருக்கு பிடித்த இலை அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை. அவருக்கு பிடித்த மலர் தும்பைப்பூ, மல்லிப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்திப்பூ, எருக்கம்பூ ஆகியவை. விநாயகரை வழிபடும் போது அவருக்கு முன்பாக நின்று தோப்பு கரணம் போட்டு தலையில் குட்டிக் கொள்வது வழக்கம். தோற்பி கரணம் என்பதே தோப்பு கரணம் என்றாயிற்று. தோற்பி என்றால் கைகளில் என்று பொருள், கர்ணம் என்றால் காது என்று பொருள். கைகளினால் காதை பிடித்துக் கொள்ளுதல் என்பது இதன் முழு பொருளாகும். தோப்பு கர்ணம் போடுவதால் இரத்த ஓட்டம் சீராகி மூளைக்கு அதிக இரத்தம் பாய்ந்து நினைவாற்றல் கூடுகின்றது. இதை இன்றைக்கு விஞ்ஞானிகளே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். கஜமுகாசூரன் என்னும் அசுரனுக்கு முன்னால் தேவர்கள் பயத்துடன் தலையில் குட்டிக் கொண்டனர். அந்த அசுரனை விநாயகர் அழித்தார். எனவே விநாயகர் முன்பும் தேவர்கள் பக்தியுடன் அதே தோப்பு கர்ணத்தை போட்டனர். அந்த பழக்கமே இப்பொழுதும் நடைமுறையில் இருப்பதாக சொல்வார்கள். விநாயகருக்கு உகந்த நாட்கள் திங்கள் மற்றும் வெள்ளி. திதிகளில் சதுர்த்தி திதி உகந்ததாகும். அவருக்கு படைக்கப்படும் ஒவ்வொரு பொருளிலும் அர்த்தம் இருக்கிறது. மோதும் அகங்கள் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை வலியுறுத்தி தான் மோதகம் படைக்கிறோம். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் இருக்க மோதகம் நைவேத்தியம் செய்யலாம். துன்பங்கள் சிதறி ஓட சிதறுகாய் உடைக்க வேண்டும். கடினமான உழைப்பிற்கு பிறகு கனிவான வாழ்க்கை இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டவே கனிகளை படைக்கிறோம். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி ஆகியவற்றின் பிடியில் சிக்கியவர்களுக்கு அருள் கொடுப்பவர் ஆனைமுகன். அவருக்கு எள்ளுருண்டை நைவேத்தியம் செய்தால் சனி பகவானின் பாதிப்பிலிருந்து விடுபட இயலும். எனவே அருகிலிருக்கும் சிவாலயத்திற்கு சென்று அங்குள்ள ஆனைமுகனை வழிபடுங்கள். அகிலம் போற்றும் வாழ்வு அமையும்.